வணக்கம். புதியதோர் தொடக்கம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கோபத்தை வெல்லுவது எப்படி என்ற தொடரில் இன்று நாம் பார்க்கவிருப்பது சகிப்புத்தன்மை, அதாவது சகிக்கும் சக்தியின் மூலம் கோபத்தை வெல்ல முடியும் என்று. சுட்டெரிக்கும் வெயிலிலும் மரம் குளிர் நிழல் தருவது போல, கல்லெறிப்பட்டாலும் மரம் கசக்காத பழம் தருவது போல, சொல்லெறிப்பட்டாலும் மனமே நீ பொன்மொழியே பேசு என்கிறது ஒரு புது கவிதை. எப்படிப்பட்ட சூழ்நிலை மனதுக்கு மாறாக இருந்தாலும் இனிமையாக பேசி பழகினால் கோபத்தை வெல்ல முடியும். இதை விளக்கம் சொல்லித்தர என்று வழக்கம் போல் நம்முடன் இணைந்துள்ளார்கள் சிஸ்டர் BK சாந்தி அவர்கள். அவர் கடந்த 18 வருடங்களாக பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் இறை சேவையில் ஈடுபட்டுள்ளார். தன் குடும்பத்தாருடன் அவர் சிங்கப்பூரில் வசித்து வருகிறார். ராஜ யோக தியானம் பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். உங்கள் அனைவரின் சார்பில் அவரை மனமாற வரவேற்கின்றேன். வணக்கம் sister. Om Shanti.
Om Shanti.
Sister, power of tolerance, சகிக்கும் சக்தி இல்லை பொறுத்து கொள்ளும் சக்தி, நம்ம அதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனைகள் வந்து ரொம்ப சுலபமாக தீந்துரும். ஒரு விஷயத்தை நம்ம பொறுத்துக்கிறோம் இல்லை சகித்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. எல்லாராலையும் வந்து விஷயங்களை சகித்துக்க முடியுமா அப்படின்றது இல்லை. இப்போ இந்த சகித்துக்கொள்ளும் சக்தியில பொறுத்து கொள்ளும் சக்தினா என்னன்னு முதல்ல எங்களுக்கு சொல்லுங்க.
ஸோ சகித்து கொள்ளும் சக்தி, அதாவது பவர் ஆஃப் டாலரன்ஸ் அப்படிங்கிற போது ஒரு எதிர்மறையான சூழலை நாம் சந்திச்சிட்ருக்கோம். அப்போது அந்த நேரத்தில் அந்த சூழலினுடைய பாதிப்பிலிருந்து என்னை நான் பியாண்டா அப்பால் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு வந்து சகித்து கொள்ளும் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அந்த பாதிப்பு வந்து நான் வந்துட்டேன்னா அந்த பாதிப்பில் என்னால் பாசிட்டிவாக ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த சூழ்நிலையில் என்னுடைய பாசிட்டிவ் அது நெகட்டிவாக இருக்குது, நான் வந்து பாசிட்டிவ் இன்புட் கொடுக்கணும். அதுதான் அந்த சகித்து கொள்ளும் சக்தி அப்படின்னு சொல்கிறது. அப்போ அந்த இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து பாதிப்புலேருந்து நாம் பியாண்டாக போகணும் அப்படின்னு சொன்னாக்கா முதல் விஷயம் நான் என்ன புரிந்து கொள்ளணும், எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் நான் வந்து அங்கே என்ன வேணுமோ அதை என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா நான் எதிர்பார்க்குறேன்னா நான் வந்து அங்கிருந்து பெறுவதற்கான அந்த மோடில், ரிசீவிங் மோடில் வந்து இருக்கிறேன். ஆனால் நான் கொடுக்கணும், எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லைன்னா நான் கிவிங் மோடில் இருக்கிறேன். அப்போது அந்த சூழலில் என்ன அவசியமோ அதை வந்து என்னால் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது தான் அந்த சகித்து கொள்ளும் சக்தி. ஸோ என்ன சூழல் வந்தாலும் மற்றவங்க வந்து நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், இல்லை நம்மளை வந்து கர்ஸ் பண்ணலாம், இல்லை இன்சல்ட் பண்ணலாம், என்ன மாதிரி வேணாலும் அவங்க சொல்லலாம். ஆனால் என்கிட்ட எந்த பாதிப்பும் கிடையாது, எதுவுமே நடக்காத மாதிரி, அவங்க சொல்லாத மாதிரி அப்படி என்னால் இருக்க முடியும்னா சகித்து கொள்ளும் சக்தி அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, சில நேரங்களில் நாம் வந்து ஏதானும் தவறு செஞ்சுருக்கலாம். அதற்காக அதை வந்து மற்றவங்க சொல்லி காட்டுறாங்க, குத்தி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லும் பொழுது, நான் செய்துட்டேன் தவறு, ஆனால் மன்னிப்பும் நான் கேட்டுட்டேன், அதன் பிறகும் சொல்லி காட்டுறாங்க அப்படிங்கிறப்ப அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும் நமக்கு சகித்து கொள்வதற்கு. நான் தான் பண்ணிட்டேன், சாரியும் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கோபமான ஒரு உணர்வு வரலாம். வேறு சில சூழ்நிலைகளில் நம்ம எந்த தவறுமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்க மாட்டோம். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் சரியாக தானே பண்ணேன், என்ன பண்ணாலும் அதில் ஒரு குத்தம் இருக்கே அப்படின்னு நமக்கு வந்து என்ன சரி பண்ணிக்கணும்னே ஒரு எவிடன்ஸே இருக்காதுங்க. அப்போ என்ன பண்ணணும்னே நமக்கு தெரியல. ஆனால் ஒன்று எல்லாம் கிடைக்கிறதெல்லாம் வந்து அந்த வசை மொழிகள் தான். இப்போ அந்த மாதிரி நேரத்தில் நான் எல்லாமே சரியாக பண்ணும் பொழுது நான் ஏன் பொறுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் கோபம் வரும், கூடவே ஒரு சுய பச்சாதாபம், செல்ஃப் பிட்டியும் வரும் இல்லையா?
ஆமாம்.
அதை வந்து எப்படி, அதாவது இந்த சகிப்பு தன்மை அதை வந்து எப்படி நம்ம வளர்த்துக்க முடியும்? சின்ன சின்ன சுச்சுவேஷன்ஸ் இருந்தால் பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம அன்றாடம் அவங்க கூட தான் இருக்கணும்.
ம் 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 ஃபேமிலி.
ஒரு ஆஃபீஸ் சுச்சுவேஷனோ இல்லை வீட்லேயோ நம்ம உறவினர்களோ நெருங்கி வரணும், ஒரே குடும்பத்தார், அந்த மாதிரி சூழ்நிலையிலையோ இல்லை நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் வேலை பார்க்குறேன் என்னோட பிரின்ஸிபலோ, இல்லை நான் ஒரு மாணவன் என்னோட டீச்சரோ, அப்போ வந்து தினம் தினம் அவங்களோட நம்ம வந்து இன்ட்ராக்ஷனில் இருக்க வேண்டிய நிலைமை இருக்கும்.
ம்
அந்த சமயத்தில் இந்த சகிப்புத்தன்மை அதை வளர்த்துக்கிறது எப்படி, அங்கே வந்து நம்ம என்ன செய்யணும், அதை சொல்லுங்கள்.
செய்யணும். ஸோ சகிப்புத்தன்மையை வந்து நாம் இன்னும் சரியாக நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த இதுதான் செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய சுச்சுவேஷன் கூட வந்து அதை நம்மளால் ரிலேட் பண்ணி பார்க்க முடியும். இந்த சகித்து கொள்ளும் தன்மைக்கு வந்து நம்ம சுலபமாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு மரத்தை வந்து உதாரணமாக சொல்ல முடியும்.
ம்.
நிறைய பழங்களோடு காய்கனிகளோடு நிறைந்து இருக்கின்ற ஒரு மரம், அதுதான் சிம்பல். அப்போ அந்த மரத்தை பார்க்கும்போது அவ்வளவு பழங்களோடு இருக்கும்பொழுது அதனுடைய முதல் குணம் என்னன்னா, கொடுப்பதற்கு தயாராக இருக்குது.
ம்.
நம்மகிட்டேருந்து எதுவுமே வேணாம். அதே மாதிரி அந்த மரம் நிழலும் கொடுக்குது, காய்கனிகளும் கொடுக்குது.
ம்.
அதோட கூட இன்சல்ட் என்ன மாதிரி ஒரு அவதூறு வந்தாலும் கூட கல்லெடுத்து அடித்து பழம் பறிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, கோல் எடுத்து அடித்து எல்லாம் இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி என்ன விதமான விஷயங்களை நான் எதிர்நோக்கினாலும் கூட நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேனா, அந்த அளவுக்கு வந்து எனக்கு தைரியம் இருக்கா, சக்தி இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது தான் இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதாவது நம்மளுடைய சுய மரியாதை அப்படிங்கிற அந்த விஷயம், அதில் நம்ம எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதையும் கடந்து நம்மால் அவங்களுக்கு கொடுக்க முடியும்.
ம்.
ஏன்னா எனக்கு அவங்க ஏதோ கொடுக்க வராங்க, ஆனால் நான் அந்த பாதிப்பில் இல்லை, ஆனாலும் கூட கெட்டது கொடுக்க வராங்க, இன்சல்ட், அதையும் தாண்டி அவங்களுக்கு நான் நல்லது கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ மரத்தில் அப்படி தானே செய்கிறாங்க, கல் எடுத்து அடிக்கிறாங்க, அந்த வலி ஒன்றுமே இல்லை.
ஆனா அது வந்து கனிந்த மரம், கனிந்த பழம், கசக்காத பழம் தருது.
ஆமாம், மரத்துக்கு வலியே கிடையாது. அவங்க கல் எடுத்து அடித்த ஒரு இதுவும் அந்த மாதிரி மரம் எக்ஸ்பிரஸ் பண்ணலை, அதே மாதிரி தான் இருக்குது, ஆனால் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்போ பொறுத்து கொள்ளணும், சகித்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னாலே என்கிட்ட நான் எப்படி அந்த மாதிரி மரம் மாதிரி இருக்க முடியும், கொடுக்கணும். என்ன நெகட்டிவ் எனர்ஜி அது வந்து என்கிட்ட இருந்து ஏதோ வேணும்னு அந்த சுச்சுவேஷன் வந்து கேட்குது, ஆனால் என்கிட்ட இருந்தால் தான் நான் கொடுக்க முடியும் இல்லைங்களா? ஸோ எந்த அளவு அன்பு, அமைதி, சந்தோஷம், ஆக்கப்பூர்வமான உணர்வுகளை வந்து நான் என்கிட்ட அக்யூமுலேட் பண்ணி வைத்திருக்கிறேனோ, நிறைந்திருக்கின்றேனோ, அந்த அளவுக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி என்னால் அதை கொடுக்க முடியும். இப்போது காலையில் ஒரு சுச்சுவேஷன், வீட்டில் ஸ்கூலுக்கு சில்ட்ரன் கிளம்பி போகிறாங்க, ஆனால் அது ஒரு டென்ஷன் இல்லையா, எல்லாரும் ஆஃபீஸ் போகணும், நாமும் வேலைக்கு போகணும், குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் உங்கள்கிட்ட, because you are the mother. அப்போது என்ன ஆகும், நான் எந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு எல்லாருமே அவங்களுடைய அட்டென்ஷன் எனக்கு வேணும். அப்போது நான் அன்பை கொடுக்கக்கூடியவராக நான் இருக்கிறேன்னா, ஒரு நான் பேசுகிற அந்த மெசேஜையே வந்து ஒரு நிதானமாக பேச முடியுதா, அவங்களுக்கு இப்போ என்ன வேணும்னு அவங்கள புரிஞ்சுக்கிற அந்த ஒரு பெருந்தன்மை என்கிட்ட இருக்கா, இல்லை எனக்கு நேரமாகுது நீ கடைசியாக சொல்கிற இந்த பிளேம் இதில் போகிறோமா அப்படிங்கிறது. இப்போ மரத்தினுடைய அதே மாதிரி இன்னொரு குணம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, எவ்வளவுதான் புயல் அடித்தாலும் கூட அதனுடைய வேர் வந்து எவ்வளவு பலமாக இருந்தாலும் எந்த மாதிரி சூழல்லையும் அந்த புயலுக்கு ஏற்ற மாதிரி அதை அசைந்து கொடுத்து சரியா இருந்துடுது சில மரங்கள். அப்போ அந்த புயல்னால அதுக்கு பாதிப்பு கிடையாது, புயல் கடந்து போயாச்சு, மரம் இருக்கு. அதே மாதிரி என்னுடைய ஆதியான குணங்கள்ல எந்த அளவுக்கு நான் வந்து ஸ்திரமாக இருக்கின்றேனோ அந்த அளவுக்கு எந்த மாதிரி சூழ்நிலையிலையும் என்னால் அமைதி காத்து பொறுமையாக ஒரு சகிப்புத்தன்மையோடு அதை கடந்து செல்ல முடியும். ஸோ அப்போ அதே மாதிரி இந்த டாலரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ நம்ம எப்படி பண்ணிகிட்ருக்கோம் நம்ம வெவ்வேறு சூழல்கள் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு மூன்று விதமாக அதை பிரிக்கலாம். முதல்ல வந்து ஆங்கிலத்தில் கிரின் அண்ட் பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொறுத்து பொறுத்து நம்ம பொறுத்துக்கிட்டே இருக்கிறேன், இத்தனை வாட்டி நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரியே தான் செய்கிறீங்க எப்போதும், இனிமே என்னால் பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா நம்ம இத்தனை காலம் வந்து பொறுத்துக்கல, அதை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருந்திருக்கோம், போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
ம். ம்.
சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு. அப்போ நம்ம ஒரு வீக்காக இருக்கிற ஒரு நாளைக்கு, இப்போ நீங்கள் ரொம்ப டயர்டாக வந்திருக்கீங்க வேறு வேறு அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்புறம், அப்போ அதே சூழல் வந்துச்சுன்னா நீங்கள் வீக், ஆமாம்.
ம். பர்ஸ்ட் அவுட் ஆயிடும். உடனே வெளிப்படுத்திடுறோம் அதை.
ஸோ அதுதான் அந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறது.
ம்ஹ்ஹ்ம்.
அப்படி பொறுத்துக்கிறோம். இதை கூட நம்ம பொறுத்துக்கிறதுன்னு சொல்கிறோம், ஆனால் நம்ம பொறுத்துக்கல நிஜமால்.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம் வந்து சில பேர் ஒரு சூழல் அப்படி அமைஞ்சிரும்.
ம்.
இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க அவங்க, ஆனால் அவ்வளோ ஹாப்பியாக இல்லை அப்படின்னு சொன்னாக்கா என்ன பண்ணுறது, நமக்கு இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிடுவாங்க. அப்போ கூட ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு அதை வந்து சகித்து கொண்டு என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க அந்த மாதிரி யோசிப்பாங்க.
ம். ம்.
இப்போ அந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள எனக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படி செய்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்க ஏற்றுக்காததால் தாட்ஸே அந்த மாதிரி போகாது, என்ன பண்ணுறதுன்னு.
ம். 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 ம்.
ஸோ அப்போ அந்த சகிப்புத்தன்மைன்னு சொன்னால் அது ரொம்ப ஒரு மெச்சூர்டு ஸ்டேட் ஆஃப் மைண்ட்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி மூன்றாவது விதம் எப்படி சகித்து கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா செயில் த்ரூ அப்படின்னு சொல்கிறது. எப்படி வந்து ஒரு படகு அப்படியே நீந்தி அந்த தண்ணியில் போயிடுது, தண்ணி எந்த பக்கம் போகுதோ அந்த மாதிரி அதில் போயிட்டு சுலபமாக போயிடுது, தண்ணிக்கு அகெயின்ஸ்டாக போகலை.
ம். ம்.
ஸோ அது வந்து ஒரு விதம். இப்படி பல மாதிரி விதத்தில் வந்து நாம் சகித்து கொள்கிறோம். ஆனால் உண்மையில் ஸ்பிரிச்சுவல் டாலரன்ஸ், அதாவது ஆன்மீக ரீதியில் நாம் சகித்து கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அது எந்த மாதிரி ஒரு அனுபவம்னா எந்தவித பெயினும் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகாது.
ம். நான் சகிச்சுக்கிறேன், நான் சகிச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு வலியே அவங்க வரக்கூடாது.
இப்போ
அப்பதான் அது முழுமையானது.
இருக்காது இருக்காது. இப்போ நம்ம மரத்தை பார்த்தோன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் கல் எரியும் போது மரம் அழறதில்லை இல்லைங்களா, அப்படியே தான் ஸ்டேபிளாக இருக்குது.
ம். ம்.
அப்போது அந்த மாதிரி எனக்கு வந்து பாதிக்காமல் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஸ்பிரிச்சுவல் டாலரன்ஸ் அப்படின்னு அது வந்து நம்ம சொல்லலாம்.
ம்.
அப்போது அது எப்படி என்னால் அப்படி இருக்க முடியும், நாம் எல்லாம் மனிதர்கள், நமக்கெல்லாம் உணர்வுகள் இருக்குது அப்படின்ட்டுலாம் நமக்கு வந்து ஆரம்பத்தில் அது கஷ்டமாக இருக்கும்.
ஆ.
ஆனால் எந்த அளவுக்கு வந்து நான் ஏன்னா என்னுடைய வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு, I am the creator.
ம்.
இப்போ பாருங்கள், ஒரு சூழல், ஒரு ஆஃபீஸ் சூழல் இல்லை ஒரு குடும்ப சூழல், இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், 4 பேர்கிட்ட நல்லா பழகுறோம், அன்போட மரியாதையோடு பழகுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு நல்ல உறவு முறையை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம்.
ம்.
அப்போ கொஞ்ச நாள் கழித்து திரும்ப நாம் அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கும் நம்மளை பார்க்குற போது ஒரு வெல்கமிங் ஃபீலிங், நமக்கும் வந்து சந்தோஷம் அவங்கள சந்திக்கிறதுல. அப்போது இதை நான் தானே உருவாக்கி இருக்கிறேன். நான் லாஸ்ட் டைம் அவங்கள பார்த்தப்போ நல்ல ஒரு உறவு, நல்ல ஒரு எக்ஸ்சேஞ்ச் இல்லைங்களா, அதனுடைய ஞாபகார்த்தமாக இப்போ பார்க்கும்போது மீண்டும் சந்தோஷம்.
ம். ம்.
ஸோ இந்த விதத்தில் நான் தான் என்னுடைய வாழ்க்கையை உருவாக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ இந்த நான் உருவாக்கின நாடகத்தில் நான் நடிச்சிட்ருக்கேன்.
ஸோ இதற்கு மொத்தமாக நான் தானே பொறுப்பு இல்லைங்களா? இப்போ இந்த லைஃப்பில் நாம் ஏதானும் இந்த மாதிரி செய்திருக்கும் போது நமக்கு தெளிவாக தெரியுது. ஆனால் இந்த கஷ்டமான எப்போ சவாலாக இருக்குன்னா, என் மீது எந்த தவறும் இல்லாத பொழுது எனக்கு கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கிறேன் அப்படின்னா அப்போ தான் மனதில் பல கேள்விகள் வருது. நான் சரியாக இருக்கிறேன், ஏன் நான் பொறுத்துக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அப்போது நமக்கு அந்த ஆழமான உண்மைகள் நமக்கு வந்து தெரியல. அப்போ தான் அந்த கர்ம தத்துவத்தை வந்து நாம் புரிந்து கொள்ளணும்.
ம். ம்.
ஏன்னா எதுவுமே நான் செய்யாத ஒன்று என்னை வந்து அடைய முடியாது.
கர்ம தத்துவத்தை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
கர்ம தத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் என்ன மாதிரி ஒரு மனப்பான்மையோட எண்ணம், சொல், செயல் உருவாக்குறேனோ எல்லாமே எனர்ஜி தான், சக்தி.
ம். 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 ம்.
என்கிட்டேருந்து என்ன போகுதோ, என்ன நோக்கத்தோட போகுதோ அது வந்து ஒரு பலனை வந்து கொண்டு வரும்,
ம். திரும்பி என்கிட்டே வரும், வந்து சேரும்.
என்கிட்டே வந்து சேரும்.
என்கிட்டேருந்து என்ன வெளியாகுதோ அது திரும்பி என்னை வந்து சேரும்.
என்னை வந்து சேரும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு லெட்டர் வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி உங்களுடைய சொந்த அட்ரஸ் போட்டு நீங்கள் போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தானே வரும்,
ம். கண்டிப்பாக அது என்கிட்ட தான் வரும், வேறு எங்கேயும் போகாது. ம்.
போக முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி நான் என்ன கர்மா செய்திருந்தாலும், என்ன மாதிரி நோக்கத்தோடு செய்திருந்தாலும், அந்த காரியம் மட்டும் வந்து கர்மத்தினுடைய பலனை நிர்ணயிப்பது கிடையாது.
ம். ம். ம்.
என்ன நோக்கத்தோடு நான் செய்தேன், அந்த மோட்டிவ் தான் பிஹைண்ட் the ஆக்ஷன், அதுதான் அங்கே முக்கியம்.
ம். ம்.
அதனுடைய பலன் என்னை வந்து அடைந்தே தீரும். அப்போது சில விஷயங்களுக்கு வந்து நமக்கு இப்போ தெரியாது என்ன பண்ணோம் அப்படின்னு. ஆனால் அதை ஃபேஸ் பண்ணும்பொழுது, ஓ இப்படி இருந்திருக்குமோ, அப்போது நான் அந்த மாதிரி இந்த கர்ம தத்துவத்தினுடைய ஞானம் இருக்குன்னு சொன்னால் எனக்கு இந்த சைக்கிளில் திரும்ப நான் போகணுமா, இல்லை நான் வந்து இதில் மாற்றி வேறு மாதிரி அமைச்சுக்கணுமா அப்படிங்கிறப்போ சாய்ஸ் வந்து நமக்கு இருக்குது பாருங்கள்.
ம். அக்கௌண்ட் இங்கேயே முடிச்சுக்கலாமா, இல்லை மேற்கொண்டு அதை வளர்த்துக்கிட்டே போகலாமான்றதை நான் முடிவு பண்ண முடியும்.
நான் முடிவு பண்ண எனக்கு சாய்ஸ் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த ரகசியம் நமக்கு தெரியல, கர்மத்தினுடைய ரகசியம் தெரியலன்னா நாம் என்ன பண்ணுவோம், இப்போது என்ன ரெண்டு பேருக்கும் உள்ள ஆர்கியூமெண்ட் வரும், நான் என்ன பண்ணேன், நீ தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
அதற்கு தான் இந்த ஆன்மீக ஞானம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய ஃபவுண்டேஷன். அதை பேஸ் பண்ணி நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும்.
அந்த சமயத்தில் இந்த சகிக்கும் சக்தி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுங்க ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்துடும் இல்லை?
ஆமாம்
அந்த ஆர்குமெண்ட் மேற்கொண்டு வளராமல் புது கர்மா ஆகாமல் நம்மளை காப்பாற்றிடும்.
ஆமாம். ஏன்னா இப்போ சகித்து கொள்வதுனாலே ஃபஸ்ட்டு நான் இன்ஃப்ளூயன்ஸில் போகக்கூடாது, அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு.
ம். ம்.
ஏன்னா நான் பாதிப்பு அடைஞ்சிட்டேன்னு சொன்னால் என்னால் ஆமாம் நெகட்டிவ் தான் கொடுக்க முடியும்.
ரியாக்ட் பண்ணிடுவேன். ம். ம்.
அதனால் நான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்பயோ ஒரு தரம் தான் நம் வாழ்க்கையில் நமக்கு வந்து ரொம்ப தெரியாத சூழ்நிலைகள் வந்து சட்டுன்னு திடீர்னு வந்துடும்.
ம்.
முக்கால்வாசி நேரங்களில் நம்ம எல்லாமே தெரிஞ்ச சூழ்நிலைகள், அன்றாடம் நாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் தான்.
ம்.
ஆனால் வந்து நம்ம இதுக்கெல்லாம் கவனம் கொடுக்காம நாம் வந்து பிஸி, மற்ற விஷயங்களில். ஆனால் நான் வந்து இது கவனம் கொடுத்து புரிஞ்சுக்கணும். அப்போ சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து நான் சோதனை பண்ணி பார்க்கணும். இந்த விஷயத்தை நான் எப்படி வந்து சகித்து கொள்வது அப்படின்னு.
ம்.
அப்போ நான் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தை, பலத்தை வந்து என்னுள் நான் வளர்த்து கொள்ளும் பொழுது என்னால் பாதிப்பு இல்லாமல் சூழ்நிலை என்ன கேட்குதோ அதை வந்து கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்க முடியும்.
ம். சகிப்பு தன்மை, அதாவது சகிக்கும் சக்தினா என்னன்னு சொல்லிட்டீங்க, எப்படி வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ நம்மளோட தலைப்பு வந்து அதை அந்த சக்தியின் மூலமாக கோபத்தை வெல்லணும். அந்த கோபத்தை வெல்றது ஒரு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்தை எடுத்து அந்த அந்த சந்தர்ப்பத்தில் வந்து கோபப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தும் இந்த சகிக்கும் சக்தி இருந்ததுனால அந்த கோபத்தை வெல்ல முடிஞ்சது அப்படின்னு ஒரு உதாரணத்தோட கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியுமா சிஸ்டர்?
ஒரு சகித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் என்னென்னா, மற்றவங்க உங்ககிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க. உங்ககிட்ட இருந்தால் உங்களுக்கு அந்த ஒரு கோஆப்ரேஷன் ஆர் what ever, உங்களுடைய டைம் ஏதோ வேண்டி இருக்குது.
ம்.
ஆனால் உங்களுக்கு வந்து அதை அப்போ கொடுக்க முடியுமா? அதை கூட அவங்க ரொம்ப ஒரு உரிமையோட டிமாண்ட் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம யார்கிட்டயாச்சும் எதானு வேணும்னா நம்ம பணிவாக தானே கேட்கணும்.
ஆமாம்.
ஆனால் வந்து அப்படி கேட்டுட்டாங்கன்னு சொன்னால் நம்மளும் வந்து சாஃப்டாகி ஐயோ கேட்டாங்க அப்படின்னு கொடுத்துடலாம்.
ம்.
ஆனால் ஒரு அதிகாரத்தோடு கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். உரிமை இருக்கும்போது அதிகாரத்தோட கேட்கலாம் தானே, தப்பு இல்லையே.
கேட்கலாம். ஆனால் வந்து டிமாண்ட், அது வந்து ஒரு உரிமை இருக்குது, இருந்தாலும் கூட எல்லாத்துக்கும் ஒரு மேனஸ் இருக்கு இல்லையா?
ஓ, அந்த சரி சரி சரி, அப்படி சொல்கிறீங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன, அது நமக்குமே நல்லதில்லை.
ஆ ஆ. ம்.
பிரத்தியாரை உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அலோவ் பண்ணும்போது அவங்களுக்குமே அது வந்து நல்லதில்லை, நல்ல ஒரு மேனஸ் இல்லை.
ம் ம் ம். ம்.
அப்போது நமக்கு வந்து நம்மளுடைய ஈகோ வந்து டச் ஆகிடும்.
ம். என்னோட பிறந்தநாள் வருது, நான் வந்து உங்ககிட்ட ரொம்ப உரிமையாக சொல்கிறேன், எனக்கு இந்த பிறந்த நாள் அன்னைக்கு இந்த கிஃப்ட் எனக்கு வேணும் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
இது வந்து ஒரு பாசிட்டிவ் தானே.
இது
ஆனால் நான் வந்து இந்த உரிமையை வந்து அதிகாரத்தை வந்து கோபமாகவோ இல்லை வேறு விதமாகவோ நெகட்டிவாகவோ எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது அது பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம் ஆமாம், இது வந்து ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு சூழ்நிலை, அன்போட நம்ம உரிமையோட அம்மா அப்பாட்ட கேட்குறது அந்த மாதிரி.
ம். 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 அது பாசிட்டிவ்.
ஆனால் சவால் மிக்க சூழ்நிலைகளில் நான் பொறுத்துக்கணுன்னாக்க எனக்கு ஒரு டேமேஜ் ஏற்படுது, ஆனாலும் நான் அதை தாண்டி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற போது, இப்போ அகெயின் நீங்கள் ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்க, வீட்டில் யாரோ உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க, நம்மளும் வேலைக்கு போகணும், இருந்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ எல்லாம் செய்துட்டு தான் நம்ம போகிறோம், இருந்தாலும் அவங்க ஹாப்பியாக இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ம். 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 ம்.
அப்போ வந்து உங்களுக்கு எப்படி என்னுடைய சூழ்நிலையில் இருந்தும் நான் என்ன முடியுமோ இவ்வளோ செய்கிறேன், ஆனால் அப்ரிசியேஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கும் என்ன செய்தும் ஒரு புண்ணியம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் வந்து யார் எப்படி அதை அவங்க திருப்திப்படாமல் இருக்கிறது அவங்களுடைய ஒரு சுபாவம் இல்லை, ஒரு வீக்னஸாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் அவங்க அப்படி இருக்கிறது என்னை பாதிக்கக்கூடாது.
அதனால நான் வந்து பாசிட்டிவாகவே என்னால் முடியறதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறப்போ இந்த சகித்து கொள்ளணும்னா நமக்கு நிறைய கரேஜ் வேணும்.
ம்.
ஏன்னா என்ன எனக்கு வந்தாலும் நான் வந்து அதில் தாண்டி நான் போகிறேன்.
என்னோட நிலையை வந்து நான் ஸ்திரமா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு இருக்கணும்.
ஆமாம், நான் என்ன நோக்கத்தோடு பண்ணிகிட்ருக்கேன், என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நான் சரியாக பண்ணுறேன், அன்போடு பண்ணுறேன் அப்படின்னு அந்த ஒரு நிலையில் நான் இருக்கணும்.
ம்.
அந்த கரேஜ் வந்து நமக்கு வேணும்.
ம்.
அப்போ என்ன ஆகும், இந்த மெச்சூரிட்டி, இந்த சகிப்புத்தன்மை, ஆமாம், அப்படிங்கிறது நமக்கு வந்து சகஜமாயிடும்.
பாதிப்பு இல்லாம இருக்கலாம். ம்.
ஏன்னா நம்ம ஒன்று செய்யும் பொழுது அதை மற்றவங்களும் சரியான விதத்தில் வாங்கிக்கணும், அக்செப்ட் பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும்னு நமக்கு ஒரு இயற்கையாக அது ஆயிடுச்சு, அப்படி எதிர்பார்க்கறது இருக்கிறது.
ம். எதிர்பார்ப்பு இருக்குது. ம்.
ஆனால் இப்போ இந்த பொறுத்து கொள்ளும் தன்மைன்னா நான் வந்து என்ன நான் செய்யணுமோ நான் செய்கிறேன், ஆனால் எனக்கு வந்து வேறு எந்த, இப்போ மரம் அப்படி தானே கொடுக்கணும், அதுக்கிட்ட இருக்கிற அத்தனையும் கொடுக்குது, ஆனால் நம்மகிட்டேருந்து ஒன்றுமே எதிர்பார்க்கல.
ம்.
அதே மாதிரி நான் எதிர்பார்க்காம நான் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா வளரும் என்கிட்ட. இப்போ மரம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மரம் வளர வளர வெட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, அப்போ அது இன்னும் நல்லா வளரும்.
ம். ம். திரும்ப திரும்ப துளிர் விட்டுட்டே இருக்கும் அது.
அதே மாதிரி நான் எந்த அளவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேனோ அந்த அளவு என்கிட்ட அது பெருகும். ஏன்னா நான் கொடுக்குற விஷயங்கள் நல்ல விஷயங்கள், ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், சக்தி அது. அப்போ நான் இப்போ பொறுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, பொறுத்து கொள்ளும் சக்தி, சகித்து கொள்ளும் சக்தின்னா என்னுடைய நிலையை அது உயர்த்தணும், மற்றவர்களையும் என்னுடைய நிலையையும் அது வந்து உயர்த்தணும்.
ம். ம்.
இப்போ நான் பொறுத்து கொள்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு பெயின் இருக்குது, நான் துக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா அது ரொம்ப பாரம், அது வந்து பொறுத்து கொள்வது கிடையாது.
ம்ஹ்ம்.
ஆனால் நான் பொறுத்துக்கிறேன்னா பரவாயில்ல, நான் ரகசியம் எனக்கு புரிஞ்சிருக்கு, நான் ஏன் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் இருக்கிறேன், அப்போ என்னுடைய கர்மத்தை நான் மாற்றிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறப்போ எதிர்பாராமல் நான் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது என்னுடைய கஜானால நிறைஞ்சிக்கிட்டே இருக்குது அந்த பொக்கிஷம், அந்த குணம்.
ம். ம்.
அப்போது அவங்களுக்கும் வந்து வாங்கிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அதனுடைய நம்ம என்ன கொடுக்குறோமோ அதனுடைய தன்மை வந்து அவங்களுக்கு உணரும். இப்போ நம்ம கிட்ட யாரோனும் அன்பாக பேசலை, ரொம்ப கெடுபடியாக பேசுகிறாங்க, ஆனால் என்ன ஆனாலும் நான் வந்து அன்பாகவே அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ அவங்க ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அப்போ அன்பினுடைய உணர்வு அவங்களுக்கும் அனுபவம் ஆகுது இல்லைங்களா, வாங்கிட்டே இருக்கிறாங்க.
ம்ஹ்ஹ்ம். ம். ம்.
அப்போ ஒரு நாளைக்கு அன்பாக அவங்களும் பேச முடியும். அந்த மாதிரி ஒரு தன்மை தான், ஒரு மெச்சோர்டு ஸ்டேட்டு தான் இந்த சகித்து கொள்ளும் தன்மை அப்படின்னு சொல்கிறது. இப்போ இதை வந்து நாம் கோபத்துக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ யாரானும் கோபப்படும் போது அந்த நேரத்தில் அவங்களுடைய உணர்வு அந்த கோபம், ஆனால் அந்த கோபத்திற்கு பின்னாடி என்ன காரணம், என்ன அவங்களுக்கு வேணும், எதனால கோபப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை நாம் பூர்த்தி பண்ண பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா
ம். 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 அந்த எதிர்பார்ப்ப வந்து நம்ம திருப்திப்படுத்தணும். ம்.
திருப்திப்படுது.
ம்.
நிறைய நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா
முடியாம முடியாம போற சூழ்நிலைகள் கூட இருக்கு இல்லையா?
இருக்கு,
எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கோ, இல்ல அத பூர்த்தி பண்ண முடியாத சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். அப்படி கூட சந்தர்ப்பங்கள் இருக்கலாம் தானே?
இருக்கு, நிச்சயமாக இருக்கு.
ம்.
ஆனால் நம்முடைய வாழ்க்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு பெரிய பள்ளிக்கூடம்.
நம்முடைய வாழ்க்கையில தான், ஆமாம், நம்ம எதை படிக்கணும்னாலும் நம்முடைய சொந்த வாழ்க்கையில தான் நாம் படிக்க முடியும்.
ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். ம். ம்.
அப்போது நான் இதை இவங்களை புரிஞ்சுக்கும் பொழுது நான் ஏதோ கற்றுக்கிறேன் பாருங்க. அப்போது அந்த ஒரு உணர்வு, நான் கொடுக்கணும், நான் கற்றுக்கணும் இருக்கிற அந்த நோக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணும், நமக்கு தேவையான அனைத்தையும் நமக்கு வந்து சாதகமாக்கும். சிலப்போ வந்து நம்ம ஸ்தூலமாக அவங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. நம்ம பரீட்சித்து பார்க்கும் பொழுது அவங்களுடைய உணர்வுகளை நாம் புரிந்து கொண்ட உடனேயே அவங்களுக்கு திருப்தி ஏற்பட்டுடுது.
ம். ம்.
சிலப்போ சொல்கிறாங்களே, நீங்கள் ஒன்றும் வேணாம், நான் சொல்கிறத கேட்டால் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கேட்டால் போதும். ம்.
அப்போ அவங்களுடைய உணர்வுகள் அதுதான் அவங்களுக்கு தேவையாக இருக்குது.
ம்.
ஸோ இப்படி நாம் ஒரு காது கொடுக்கணும், கேட்கணும், நான் கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துட்டாலே நமக்கு வந்து நிறைஞ்சிடும்.
ம். என்னோட நேரத்தை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், அவங்க சொல்கிறத கேட்கறதுக்காகவாவது நான் உட்காந்துருக்கேன்றது அதுவே வந்து அந்த சந்தர்ப்ப அந்த கோவப்படக்கூடிய சூழ்நிலையை மாற்ற முடியும்.
மாற்ற முடியும் நிச்சயமாக.
ம். ரொம்ப அழகாக சொன்னீங்க சிஸ்டர். கொடுக்கிறவங்களா இருக்கிற வரைக்கும், தருபவனாக இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து நம்மளுடைய நிலைமை வந்து உயர்ந்ததாக மேன்மையுடையதாக இருக்கும். வாங்குறதா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய நிலைமை வந்து ஸ்திரம் இல்லாமல் இருக்குது, அப்போ தான் கோபம் வருது அப்படின்னு.
தளம்பு.
அப்போது சகிப்புத்தன்மை, பொறுத்து கொள்ளும் தன்மை, அந்த சக்தி மூலமாக கோபத்தை வெல்ல முடியும் என்பதை புரிந்து கொண்டோம். ரொம்ப நன்றி சிஸ்டர். இனி ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
என்ன நேயர்களே, சகிக்கும் தன்மை, சகிப்புத்தன்மையின் மூலமாக, சகிக்கும் சக்தியின் மூலமாக கோபத்தை வெல்ல முடியும் என்று இன்று விளக்கம் கேட்டோம். இதை கேட்கும்போது மகாபாரத கர்ணனின் வாழ்க்கையில் ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் வருகிறது. அவர் அவமதிக்கப்பட்டு தளர்ந்த நிலையில் இருக்கும்போது அவருடைய மனைவி அவரை தேற்றுவதாக இந்த பாடல் வரிகள் அமைந்திருக்கும். கொடுப்பவர் எல்லோரும் மேலாவார், கையில் கொள்பவர் அனைவரும் கீழாவார், தருபவன் அல்லவோ கர்ணானி, தர்மத்தின் தாயே கலங்காதே என்பது அந்த பாடல் வரிகள். நம்மிடம் எதிர்பார்ப்பவர்கள் நம்மிடம் கொள்வதற்காக இருப்பதை அறிந்து கொண்டால், நாம் கொடுப்பவர் என்பதை உணர்ந்து கொண்டால் கோபம் என்பது இல்லாமல் போகும். இனி ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.